வழக்கறிஞர் சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளே, இதற்கு முன்பு நான் அரசு துறையிலே ஐந்தாண்டு காலம் அரசு வழக்கறிஞராக இருந்து பணியாற்றியதா பணியாற்றியதாலும் வழக்கறிஞர் சங்கத்திற்கு இந்த உதவியையும் நீங்கள் செய்யுங்கள். உங்களை நாங்கள் எதிர்கட்சியாக பார்க்கவில்லை. எப்போதுமே நீங்கள்.
இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவை தெரிவிப்பதற்காக நாங்கள் எல்லாம் இங்கே வருகிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு எங்கள் இயக்கம் என்றைக்கும் துணை நிற்கும் என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொள்ள விளைகிறேன் என்பதனை இந்த நேரத்தில் நன்றியோடு நான் எண்ணி பார்க்கிறேன். அந்த வகையிலே தான் மன்னாருடைய வளர்ச்சி என்பதை என்னுடைய வளர்ச்சியாக எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது அருமைக்குரிய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் தம்பி இளஞ்சேரன் அவர்கள, வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயலாளர், பதினான்கு கோடி ரூபாய் தான் பணம் ஒதுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை. அது இந்த பதினான்கு கோடி பொறுத்தவரை அரசாங்கத்திற்கு பெரிய பணம் கிடையாது. ஒரு அரசாங்கத்திற்கு பெரிய பணம் கிடையாது. இங்கே அங்கேயும் அலைகின்ற வழக்கறிஞர்கள், அதே போல குற்றம் சாட்டப்பட்டவர்கள், இதிலெல்லாம் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். அதனை இந்த அரசு உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த கோரிக்கையை உடனே அரசு நிறைவேற்றி தர வேண்டும். வர இருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடர், கடைசி கூட்டத்தொடர், இந்த ஆட்சியுடைய கடைசி கூட்டத்தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த மாதத்துக்குள்ளாக நடக்க இருக்கிறது. அதுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உடனடியாக பதினான்கு கோடி ரூபாயை இந்த நீதிமன்ற ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்காக ஒதுக்கி தர வேண்டும் என்கிற கோரிக்கையை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற வகையிலையும் மன்னார்குடி பகுதியை சேர்ந்த வகையிலையும் உடனடியாக அதை நிறைவேற்றி தர வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.